தேர்தல் பணிகள் அனைத்தும் பூர்த்தி, ஆணையாளர் நாயகம் தகவல் என்பதாக அந்த செய்தி வீரகேசரி இடம்பிடிக்கிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான சகல பணிகளும் நிறைவடைந்திருக்கின்றன. நியாயமானதும் சுதந்திரமானதுமான வகையில் தேர்தலை நடத்துவதற்கு நாட்டு மக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் தேர்தல் சட்டங்களுக்கு முரணாக நடந்து கொள்ளக்கூடாது என்பதாகவும் அப்படி செயற்படும் நபர்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்க மேற்கொள்ளப்படும் என்றும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். நேற்று வெள்ளிக்கிழமை தேர்தல்கள் ஆணைக்குழுவில் இடம்பெற்ற விசேட ஊடக சந்திப்பில் இந்த விடயங்களை அவர் தெரிவித்திருக்கின்றார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்புக்கான வாக்காளர் அட்டைகள் எதிர்வரும் மாதம் ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி ஒவ்வொரு மாவட்ட செயலகங்களுக்கும் விநியோகிக்கப்படும். இதற்கமைய எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் தேதிகளில் தபால் மூல வாக்களிப்பு இடம்பெறும். இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு ஆகிய தினங்களில் வாக்களிக்க தவறும் அரசு உத்தியோகத்தர்கள் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் ஆகிய தினங்களில் மாவட்ட தேர்தல் அலுவலகங்களில் வாக்களிக்க வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தபால் மூல வாக்களிப்புக்கு தகுதி பெற்றுள்ள அனைத்து அரசு உத்தியோகத்தர்களும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்வதாக நேற்று தினம் அவர் தெரிவித்த கருத்தும் முக்கியமாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.